அன்பானவர்களே, வாரத்தின் முதல் நாளிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த தின ஒரு தூதின் மூலியாக உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முதலாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம், நான் என் கையை உன்னிடமாக திருப்பி உன் களிம்பு நீங்க உன்னை சுத்தமாய் புடமிட்டு உன் ஈயத்தையெல்லாம் நீக்குவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு வாரத்தின் முதல் நாள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் எல்லாரும் ஒரே ஒரு தீர்மானத்தை எடுக்கணும். இன்றைக்கு நான் சார்ந்திருக்கிற திருச்சபைக்கு சென்று அவரை ஆவியோடு உண்மையோடும் நான் ஆராதிக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தோடு நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் இருக்க வேண்டும். மெய்யாகவே இன்றைக்கு நீங்கள் ஆலயத்துக்கு செல்லும்போது அங்கே இனிய பாடல்கள், நல்ல ஆராதனை, நல்ல கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு ஆண்டவர் ஊழியக்காரர்கள் மூலமாக கொடுப்பார். ஆகவே இந்த வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று. இன்றைக்கு நீங்கள் ஆவலோடு வாஞ்சையோடு தாகத்தோடு நீங்கள் ஆலயத்துக்கு செல்லும்போது அந்த சத்தியம் விடுதலையாக்குமா? எப்படிப்பட்ட காரியத்திலிருந்து என்றால், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற களிம்புகள், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற தெரிந்தும் தெரியாமல் ஒட்டி இருக்கிற பாவங்கள், சில வியாதிகள், சில குழப்பங்கள், இப்படி பல்வேறு விதங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே முன்னேற்றமான ஒரு இடத்துக்கு கொண்டு செல்லாமல் இடதுபுறம் வலதுபுறம் சாய வைக்கிற, பின்னிட்டு திரும்ப வைக்கிற, தோல்விக்கு நேராக, வியாதிக்கு நேராக, மரணத்துக்கு நேராக, அழிவுக்கு நேராக நடத்துகிற எல்லா விதமான அப்படிப்பட்ட வாசல்களிலிருந்து நாம் விடுதலையாக்கப்படுகிறோம். வசனம் சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறியுங்கள் என்று. அப்போ அந்த சத்தியத்தை அறிய அறிய நமக்கு அவ்வளவு விடுதலையை ஆண்டவர் அந்த சத்தியத்தின் மூலமாக கொடுக்கிறார். ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று இருக்குது. ஆகவே இன்றைக்கு ஒரு சிலராய் கூடி அந்த இடத்துல ஆராதிக்க வரும்போது அங்கே ஆண்டவர் அசைவாடுகிறார், பரிசுத்த ஆவியானவராக. அந்த ஆவியானவர் என்ன செய்கிறாராம்? ஆவியானவர் இருக்கின்ற இடத்துல விடுதலை உண்டாம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் ஆராதனைக்கு செல்லும்போது ஆண்டவருடைய ஆவியானவர் என்ன செய்கிறாரு? நம்முடைய களிம்புகளை நீக்கி சுத்தம் பண்றாரு. அதே போல நம்முடைய ஈயத்தை எல்லாம் அவர் என்ன செய்கிறாரு? நீக்குவாராம். ஆகவே ஆண்டவரை நம்பி இன்றைக்கு நீங்கள் ஆலயத்துக்கு போங்களேன், உங்களுடைய வாழ்வில இருக்கிற எல்லா விதமான அழுக்கான காரியங்கள், கந்தையான காரியங்கள், அசிங்கமான காரியங்கள் எல்லாம் வெளிவரும். அவையெல்லாம் நீங்கும், அவள் அவற்றிலிருந்து விடுதலை உண்டாகும். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தையை முன்னிட்டு ஒரு தாகத்தோடு போங்க, ஒரு பசியோடு போங்க. ஆண்டவரே, இந்த குறிப்பிட்ட விஷயத்தை நான் விடுதலையாகணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஆலயத்துக்கு செல்லுங்கள். மனசு விட்டு கர்த்தரை ஆராதனை செய்யுங்க. ஆராதனை என்பது உங்கள் வாழ்க்கையை அவருக்கு முழுவதுமாக அர்ப்பணிக்கிறதாங்க ஆராதனை. ஆகவே அந்த அர்ப்பணத்தை நீங்கள் செஞ்சுட்டு காத்திருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஆவியானவர் வந்து உங்களுக்குள்ள என்னென்ன விதத்திலெல்லாம் மாற்றங்களை கொண்டு வரணுமோ, எப்படியெல்லாம் உங்களுக்கு சுகத்தை கொடுக்கணுமோ, இப்படி சகல விதத்திலும் ஆவியானவர் செயல்பட்டு உங்களை முற்றிலும் அந்த களிம்புகளெல்லாம் நீக்கி, அந்த ஈயத்தை எல்லாம் நீக்கி உங்களை பொன்னாக, சுத்த பொன்னாக விளங்கச் செய்வார். ஆகவே இந்த வார்த்தை என்னோடு ஆண்டவர் பேசுகிறது என்று சொல்லி அந்த வார்த்தையை நான் கேட்டேன், நான் கீழ்ப்படிந்து இன்றைக்கு ஆலயத்துக்கு நான் போகிறேன் என்று சொல்லி தீர்மானத்தோடு போங்க. விசுவாசத்தோடு போய் கர்த்தரை ஆராதிங்க. நீங்கள் விடுதலையோடு தான் திரும்பி வருவீங்க. எந்த விதத்திலும் அவரை நோக்கி பார்த்து உங்கள் பிரகாசம்தான் அடையுமே ஒழிய வெக்க வெக்கப்பட்டு நம்ம போகவே மாட்டோம். ஆகவே ஆண்டவரை நம்பி ஆலயத்துக்கு செல்லுங்கள். விடுதலையின் வாழ்வை, வெற்றியின் வாழ்வை அனுபவிங்கள். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த வாரத்தின் முதல் நாள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேருமே ஆலயத்துக்கு செல்ல வேண்டும் என்றுதானே ஒரு தீர்மானத்தோடு வாழட்டும். ஆண்டவரே, அங்கே உம்மை ஆராதிக்க ஆராதிக்கவே அந்த பிரசன்னத்தினால மலையை போல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் மெழுகை போல உருக வைத்து இவங்களை முற்றிலும் விடுதலையாக்கி நீங்க வீட்டுக்கு அனுப்புறீங்க. அப்படிப்பட்ட நல்ல காரியத்தை ஆவியானவர் செய்கிறீர். நன்றி அப்பா. ஒவ்வொரு ஆண்டவரே சபைகளிலும் ஆவியானுடைய ஆளுகை அதிக அதிகமாய் வெளிப்படுவதாக, அற்புத அடையாளங்கள் நடப்பதாக, மனம் திரும்புதல் உண்டாவதாக, மாற்றங்கள் உண்டாகட்டும், மறுரூபமான வாழ்வு உண்டாகட்டும். ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நன்றி.